السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله، الحمد لله رب العالمين، وعاقبة للمتقين، والصلاة والسلام على خير البرية محمد صلى الله عليه وسلم طيبين الطاهرين، أما بعد. قال الله تعالى قرآن العظيم وفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோன் அல்லாஹுக்கே எல்லாம் புகழும், மேலும் சலாமும் அருளும் கண்மணி நாயகம் முத்து முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களின் வாழ்க்கையை சற்றும் பிசகாமல் பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபியங்கள், தபா தாபியங்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், வலிமார்கள், மேலும் அல்லாஹ்வின் திருப்பொருத்தத்தை எதிர்பார்த்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவர்கள் மீதும் உண்டாகட்டுமாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், தலபுல் இல்மி ஃபரீலத்துன் அலா குல்லி முஸ்லிமின் வ முஸ்லிமா. கல்வி கற்றுக்கொள்வது என்பது ஒவ்வொரு முஸ்லிமாக இருக்கக்கூடிய ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கடமை என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம் வாழ்க்கையில் அல்லாஹு தஆலா நமக்கு பல கடமைகளை கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் என்று ஒன்று இருக்கும். ஒரு முஸ்லீம் இன்னொரு முஸ்லீம்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை அல்லாஹ் கொடுத்திருப்பான். ஒருவர் அண்டை வீட்டு ஆட்களுக்கு செய்ய வேண்டிய கடமை என்று ஒன்று இருக்கிறது. இப்படியெல்லாம் இஸ்லாமிய மார்க்கம் ஒரு மனிதனை சாதாரண வாழ்க்கை வாழ இல்லாமல் அவனுக்கு பல கடமைகளையும் அல்லாஹ் தஆலா சேர்த்து கொடுத்திருக்கின்றான். அப்ப அதன் வகையில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இத்தனை கடமைகளுக்கு மத்தியில் கல்வி கற்றுக்கொள்வது ஆண்களுக்கும் பெண்களுக்கும் ஃபரீலத்துன், உங்களுக்கு கடமை என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். அப்போ கல்வி கற்றுக்கொள்வது என்பது இன்னைக்கு நமக்கு ஃபர்லாக்கப்பட்டு உள்ளது. ஆனால் இன்னைக்கு இஸ்லாமிய சமூகத்தினுடைய நிலை என்ன என்பதை நாம் அறிகின்றோம். ஏன்னா கல்வி என்பது பிரிவினைகள் கிடையாது, எல்லா கல்வியும் ஒன்றுதான். அது உலக கல்வியாக இருந்தாலும் சரி, மார்க்க கல்வியாக இருந்தாலும் சரி, எல்லாம் கல்வியும் அல்லாஹ்வின் பொருத்தத்தால் வந்ததுதான். அல்லாஹ்விலிருந்து வரப்பட்டதுதான் கல்விகள். குர்ஆனிலே இல்லாத அறிவியலும் கிடையாது. ஒரு சில விஷயங்கள் முரண்பட்டாலும் கூட அல்லாஹு தஆலா கல்வி என்று பெருமானார் அவர்கள் கல்வி என்று ஒட்டுமொத்த கல்வியை குறிப்பிட்டு தான் சொன்னார்கள். ஆகையால் கல்வி கற்றுக்கொள்வது என்பது மிக முக்கியம். இன்றைய இஸ்லாமிய சமூகத்தில் கல்வியால் தாழ்த்தப்பட்டு இருக்கிறது என்பதை நாம் அறிகின்றோம்.
எந்த அளவிற்கு இன்றைக்கு இஸ்லாமிய சமூகத்தில் எண்ணிக்கை அடிப்படையில் நாற்பத்தி மூன்று சதவீதம், கிட்டத்தட்ட நாற்பத்தி மூன்று சதவீதம் இஸ்லாமிய சமூகத்தில் படிக்காதவர்கள் மட்டுமே நாற்பத்தி மூன்று சதவீதம். நூத்துக்கு நாற்பத்தி மூன்று என்றால் பாதிக்கு பாதி கூட கிடையாது. அப்ப அந்த அளவுக்கு நாற்பத்தி மூன்று சதவீத இளைஞர்கள் இன்றைக்கு படிக்காத நிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால் இதனுடைய காரணம் என்ன? பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா ஏகப்பட்ட விஷயங்கள் பேசுவார்கள். மார்க்கத்திற்காக நாங்கள் உயிரை கற்பிப்போம், மார்க்கத்திற்காக வாள் ஏந்துவோம் என்றெல்லாம் இன்றைக்கு உச்சக்கட்ட நிலையில் பேசக்கூடியவர்கள் கல்வி விஷயத்தில் தாழ்த்தப்பட்டு விட்டார்கள். முதன்மை மார்க்கத்தில் முதன்மை அடிப்படை கல்விதான். கல்வியை கற்றுக்கொண்டு ஏகப்பட்ட அரசியல்களை நாம் பேசினால் கூட அது எடுபடும். கல்வி இல்லாமல் எது பேசினாலும், அதிகாரம் இல்லாமல் எது எடுத்தாலும் அது உடன்படாது. கணித்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களை, கல்வி விஷயத்தில் இன்றைக்கு மார்க்கம் சொல்லிக் கொடுக்கின்ற அந்த அடிப்படையை நாம் விளங்க. கல்வி மார்க்க அடிப்படையான கல்வி குர்ஆன் இன்னைக்கு இல்லை. குர்ஆன் எடுத்து ஓதுவதற்கும் குர்ஆனை கற்றுக்கொள்வதற்கும் இங்கே நேரம் இல்லை. இன்னைக்கு ஐம்பது வயது உள்ளவர்களுக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லை என்று சொன்னால் ஏற்றுக்க முடியுதா? இன்றைய இஸ்லாமிய சமூகத்தில் நாம் இந்த உலகத்தில் எதை வேண்டாலும் விட்டு செல்லலாம். சொத்து லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான சொத்துக்களை சேகரித்து அதை அனுபவிக்க முடியாமலும் மௌத்தா போய் விடலாம். ஆனால் குர்ஆன் ஓத தெரியாத நிலையில் ஒருவர் மௌத்தா போவதை விட கேவலம் வேறு எதுவும் கிடையாது. கல்வி கற்காமல் ஒருவர் மௌத்தா போவதை விட அதை விட மோசமான நிலை வேறு எதுவும் இல்லை. நாளைக்கு அல்லாஹ் முன்னால் குர்ஆன் ஓத தெரியாமல் கல்வி கற்காத நிலையில் எப்படி அல்லாஹ் முன்னால் இருக்கின்றார்? ஒரு பெற்றோரும் ஒரு பிள்ளையும் நாளைக்கு அல்லாஹ் முன்னால் எந்த நிலையில் இருக்க போகின்றோம்? அப்ப கல்வி என்பது ஒரு மனிதனுக்கு கண்ணியத்தையும் மனிதாபிமானத்தையும் ஏற்படுத்தும். ஆக கல்வி என்பது மிக முக்கியமாக சொல்லி காட்டுது. இன்றைய சமூகம், இஸ்லாமிய சமூகம் பல சட்டத்தை இழந்து விட்டோம் என்பதை நாம் அறிவோம். எதனால் இழந்து கொண்டோம்? கல்வி இல்லாதது. அவர்கள் நம்மளிடத்தில் எதிர்பார்ப்பது கல்விதான். எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஆரம்ப காலத்திலிருந்து தொடர்ந்து இஸ்லாமிய சமூகம் பிரச்சனையை சந்தித்துக் கொண்டே இருக்கிறது. ஆரம்பத்தில் தலாக்கு சட்டத்தில் கை வைத்தார்கள், சமீபத்தில் வக்ஃபு சட்டத்தில் கை வைத்தார்கள். இதற்கெல்லாம் நாம் திரும்ப அடிப்பதற்கு, திரும்ப தாக்குவதற்கு ஆயுதங்களோ ஆட்களோ தேவையில்லை. அதிகாரம் ஒன்று மட்டும்தான் தீர்வு. அந்த அதிகாரம் வெறும் அரசியலின் மூலமாக வராது, கல்வியால் மட்டும்தான் பெற முடியும். இன்றைய பிரச்சனை என்பது இன்றையோடு அல்ல. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒரு கட்டத்திற்கு மேல் ரசூலுல்லாஹ் அதிக தொல்லைப்பட்டார்கள். ரெண்டு பயணம் செஞ்சாங்க ரசூலுல்லாஹ். ஒன்னு ஹிஜ்ரத் பயணம், இன்னொரு மேரேஜ் பயணம். ஹிஜ்ரத் பயணம் என்பது நபி அவர்கள் அதிகாரத்தை நோக்கி செய்த பயணம்.
தொடர்ந்து சஹாபாக்களுடைய காலத்தில் சஹாபி பெண்கள் வன்கொடுமை செய்யப்பட்டார்கள். சஹாபாக்கள் மதினாவை விட்டும் மக்காவை விட்டும் விரட்டி அடிக்கப்பட்டார்கள். தப்லீக்குகள் ஒழிக்கப்பட்டது. தொடர்ந்து பிரச்சனைகள் அதிகமாக அதிகமாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் வாழ்க்கையில் அல்லாஹ்விடத்தில் பதவியை கேட்டதில்லை, அதிகாரத்தை கேட்டதில்லை. அப்படிப்பட்ட பெருமானார் அவர்கள் அல்லாஹ்விடத்தில் ஒரே ஒரு துவாவை கேட்டார்கள், வஜஅல்னி மின் லதுன்க சுல்தானன் நசீரா, எனக்கு அதிகாரத்தை கொடுத்து உதவி செய் என்ற துவாவை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்விடத்தில் கேட்டார்கள். ஏன் அந்த துவாவை கேட்க வேண்டும்? அப்ப அதிகாரம் என்பது இன்றைய சமூகத்தினுடைய தீர்வு என்று பல இமாம்கள் தப்சீரிலே எழுதுகிறார்கள். அதிகாரம் இல்லாத சமூகம் அது சமூகமாக இருக்காது, ஒரு கட்டத்துக்கு மேல் அது கேவலப்படும் என்றார்கள். அப்ப அதிகாரம் மிக வலிமையானது. இன்றைய உள்ள சமூகத்தில் கல்வியை கொண்டுதான் அதிகாரத்தை பெற வேண்டும் என்று சொன்னால் அந்த கல்வியை பெறுவோம். பெரும் பெரும் அறிஞர்கள், பெரும் பெரும் விஞ்ஞானிகள் உள்ள சமூகம் இந்த சமூகம். இன்னைக்கு கல்வியால் தாழ்த்தப்படுகிறது என்று சொன்னால் அதை திரும்ப மீட்டெடுக்க வேண்டிய பொறுப்புகள் இன்றைக்கு உள்ள பெற்றோர்களிடத்தில் இருக்கிறது. உங்களுடைய பிள்ளைகளிடத்தில் கல்வியை கொண்டு போய் சேர்க்க வேண்டும். தாம் படிக்காமல் இருந்திருக்கலாம், நம்மளுடைய சொந்தங்கள் படிக்காமல் இருந்திருக்கலாம், வரக்கூடிய சந்ததிகள் நாம் படிக்காத கல்வியை, நாம் கற்றுக்கொள்ளாத இல்மை அவர்களுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும். அதற்கு தான் நான் மீண்டும் சொல்கிறேன், இந்த குர்ஆன் விஷயத்தில் நாம் மிக முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும். கல்வியினுடைய அடிப்படை குர்ஆன். உங்களுடைய பிள்ளைகளுக்கு குர்ஆனை மட்டும் நீங்கள் ஆழமாக போக்கஸ் பண்ணி சொல்லி கொடுத்தா போதும். பிறகு அந்த குர்ஆன் உங்களுடைய பிள்ளைகளுக்கு வழிகாட்டும். அந்த குர்ஆன் உங்களுடைய பிள்ளைகளை வழிநடத்தும். உங்களுடைய வாழ்க்கை எந்த அளவு என்று சொன்னால், குர்ஆனை எந்த பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுக்கு பார்க்கும்படி ஓத சொல்லித் தருகிறாரோ, நாளைக்கு மறுமையில் அவர்களுக்கு அல்லாஹ் கொடுக்கின்ற மிகப்பெரிய சோபனம். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மன் அல்லம இப்னஹு குர்ஆனன் நதுரன், எந்த பெற்றோர் தன் பிள்ளைகளுக்கு குர்ஆனை பார்த்து ஓத சொல்லி தருவாரோ அவர் நாளைக்கு மறுமையில கஃபீர் லஹு மா தகத்தம மன் தன்பிஹி வ மா தஅக்கர், நாளைக்கு மறுமையில் அவர் அந்த பெற்றோர் செய்திருந்த முன் பாவங்களும் மின் பாவங்களும் அனைத்தும் அல்லாஹ் மன்னித்து விடுவான். ஒண்ணும் இல்லை, தன் பிள்ளைக்கு குர்ஆனை பார்க்க ஓத சொல்லிக் கொடுத்திருப்பார். ஆகையால் அவருடைய பெற்றோர்கள் ஒட்டுமொத்த நன்மை பாவத்தை அல்லாஹ் அளித்திருக்கின்றான். அந்த பெற்றோர் கபரிலே அடக்கம் செய்திருந்தாலும் கூட அந்த மகன் செய்கின்ற அனைத்து அமல்கள் குர்ஆனை அவர் கற்றுக்கொள்வார், பிறருக்கு கற்றுக் கொடுப்பார். ஒட்டுமொத்த நன்மையும் கபரிலே பெற்றோர்கள் இருந்தாலும் அல்லாஹ் எழுதி கொண்டே இருக்கின்றான். இதோடு இந்த ஹதீஸ் முடியுதா என்றால் கிடையாது. வமன் அல்லமஹு லாஹிரன். எந்த பெற்றோர் தன் பிள்ளைகளுக்கு குர்ஆனை மனனம் செய்ய வைத்து ஒரு ஹாஃபிலாக ஆக்கிறாரோ, பஅஸல்லாஹு யௌமல் கியாமத்தி, நாளைக்கு மறுமையில் அந்த பெற்றோர்களை அல்லாஹ் கொண்டு வருவான். அல்லாஹ் கொண்டு வந்து நிற்க வைத்து அலா சூரத்தி கமரில் லைலத்துல் பத்ர், அந்த பெற்றோர்களுடைய சூரத்தை அல்லாஹ் லைலத்துல் பத்ரை போன்று ஒலிக்க வைப்பான். அதோட முடியல, வயகால லி இப்னஹு, அந்த மகனை அழைத்து ஓது என்று அல்லாஹ் சொல்கின்றான். நீ மனனம் செய்த குர்ஆனை ஓது என்று சொன்ன பிறகு ஃபகல்லம கராயத்துல் ரஃபா அல்லாஹ், அந்த பெற்றோர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருக்கின்றான். ஒரு பக்கம் அந்த மகன் குர்ஆனை எடுத்து ஓத ஓத, இன்னொரு பக்கம் அந்த பெற்றோர்களுடைய அந்தஸ்தை அல்லாஹ் உயர்த்தி கொண்டே இருக்கின்றான். கணித்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, பெற்றோர்கள் பெரிதாக நீங்கள் அமல்களை எதிர்பார்க்க வேண்டாம். பிள்ளைகளுக்கு குர்ஆனை கொண்டு போய் சேர்த்தால் போதும். அதன் பிறகு அந்த குர்ஆன் இம்மையிலும் நாளை மறுமையிலும் ஷஃபாத்து வரை கொண்டு போய் சேர்க்கும் என்பது அல்லாஹு தாலா கூறிய வார்த்தை. இது வாக்கும் கூட. அந்த அளவிற்கு இஸ்லாமிய சமூகத்தில் இன்னைக்கு பின்தங்கி இருக்கக்கூடிய அந்த கல்வி விஷயத்தில் முன் வர வேண்டும் என்று சொன்னால் அதிகாரத்தின் பக்கம் இஸ்லாமிய சமூகம் வெல்ல வேண்டும். இன்னைக்கு அதிகாரம் இல்லை. அதிகாரம் இல்லாததால் இன்னைக்கு எத்தனை கொலைகளும் தொல்லைகளும் துயரங்களை நாம் பார்த்து விட்டோம். எந்த அளவு என்று சொன்னால், இன்னைக்கு சமீபமாக சென்னை பகுதியிலும் பல ஊர்கள் பகுதியிலும் சின்ன சின்ன சிறுவர்களிடத்தில் கல்வி இல்லை. என்ன காரணம்? செல்வங்கள் இல்லையா? செல்வங்கள் இல்லையா? வேற என்ன பிரச்சனை? குடும்ப சூழ்நிலை, பெற்றோர்கள் சூழ்நிலை, என்று எந்த பிரச்சனை என்று தெரியாமல் இந்த சின்ன சின்ன சிறுவர்களிடத்தில் என் கல்வி போகவில்லை. அந்த அடிப்படையில் அவர்களுக்கும் கல்வி போக வேண்டும் என்ற ஒரு நல்ல எண்ணத்தோடு இஃபா ஃபவுண்டேஷன் என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு அறக்கட்டளையின் மூலமாக, மதர்சத்தின் தையூபா என்று அழைக்கப்படக்கூடிய ஒரு மதர்சாவின் மூலமாக ஒரு குழுவினர்கள் வந்திருக்கிறார்கள். அவர்களுடைய எண்ணத்தையும் சேவைகளை நாம் உங்களிடத்தில் ஒரு அடிப்படையாக நான் சொல்கிறேன். சிறு வயதிலும் இன்னைக்கு சாலை ஓராம கல்வி கற்றுக்கொள்ளாமல் வேலைக்கு போகக்கூடிய மாணவர்களுக்கு கல்வி போய் சேர வேண்டும் என்ற எண்ணத்துடன் பல சேவைகள் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கல்வி விஷயத்தில் அந்த சிறுவர்களிடத்தில் எந்த அளவுக்கு தான் நாம படிக்கக்கூடிய காலத்தில் எல்லாம் பள்ளிக்கூடம் சென்று போய் படிப்போம். இன்றைக்கு அவர்கள் செய்கின்ற சேவை, எங்க மாணவர்கள் இருக்கிறார்களோ, எந்த ஊரில் படிக்காத மாணவர்கள் இருக்கிறார்களோ அந்த ஊரிலே அவர்கள் எல்லாம் ஒன்று சேர்த்து நேரடியாக அவர்கள் பாடம் எடுத்து கல்வியை கற்பிக்கிறார்கள். அவர்கள் காலேஜ் வரையும் பொறுப்பெடுத்துக் கொண்டு அவர்களே அவர்கள் மேல் படிப்பு என்னெல்லாம் படிக்க ஆசைப்படுகிறார்களோ ஒட்டுமொத்த செலவையும் அவர்கள் மூலமாக ஏற்படுத்தும் விதமாக வசூல் என்ற அடிப்படையில் வாசலில் உங்களுக்காக கையேந்தி நிற்கின்றார்கள். அவர்களுக்கெல்லாம் தர்மம் செய்வதற்காக, அவர்களுக்கெல்லாம் செல்வத்தை பகிர்ந்து கொள்வதற்காக நம் அனைவர்களும் முன் வரணும். ஏனென்றால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், மூன்று விஷயம்தான். ஒன்று, கல்வி கற்றுக்கொண்டு அறிஞராக இருக்க வேண்டும். இல்லை என்றால் கல்வி கற்க வேண்டும். இல்லை என்றால் கல்வி கற்கக்கூடியவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும்.
இதில் எந்த வகையில் நாம் இருக்கின்றோம் என்பதை சிந்திச்சு இது போன்று செல்வத்தால் பகிர்ந்து கொள்ளக்கூடிய விஷயத்தில் முன் வர வேண்டும். ஏனென்றால் சதக்கா தர்மத்திற்காக நாம் செலவழி கல்விக்காக செலவழிக்கின்ற இந்த செலவினுடைய பலன் என்ன என்பதை சத்தியமாக நாளைக்கு அல்லாஹ் கபரிலே காட்டுவான். ஒரு காலம் வரும், பெருமானார் சொன்னார்கள், ஏழைகளே இருக்க மாட்டார்கள், கையில் செல்வங்கள் நிறைய இருக்கும், செல்வத்தை எடுத்து விரண்டு ஓடுவார்கள், யாராவது அந்த செல்வத்தை பெற மாட்டார்களா என்று. ஆனால் வாங்குவதற்கு ஏழைகள் இருக்க மாட்டார்கள் என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அப்படிப்பட்ட படும் மோசமான காலத்தை இன்னும் நாம் நெருங்கவில்லை. இருக்கக்கூடிய காலகட்டத்தில் ஏதாவது ஒரு சில செல்வங்களை நாம் படிக்காம இருந்திருப்போம். நம் சொந்தங்கள் யாராவது சிறு வயது உள்ளவர்கள் நல்ல மதிப்பெண்கள் எடுத்திருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் செலவழிக்கக்கூடிய கடமைகள் நம் அனைவர்களுக்கும் இருக்கிறது. ஆகையால் இன்ஷா அல்லாஹ் வாசலில் உங்களுக்காக எதிர்பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த ஐவா ஃபவுண்டேஷன் மூலமாக எந்த அளவிற்கு உங்களால் செல்வத்தால் பகிர்ந்து கொள்ள முடியுமோ அந்த அளவுக்கு செல்வத்தை பகிர்ந்து கொள்ளுங்கள். ஏனென்றால் இதனுடைய விளைவு அல்லாஹ் நாளைக்கு மறுமையில் மிகப்பெரிய சோபனத்தை கொடுப்பார். அதே போன்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், பெற்றோர்கள் தன் பிள்ளைகளுக்கு ஏகப்பட்ட கடமைகளும் உண்டு. அதில் மிக முக்கியமான கடமையும் இது. இந்த ஒரு ஹதீஸை நான் சொல்லி முடித்துக் கொள்கிறேன். மூன்றாவது கடமை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அழுத்தமாக சொன்னார்கள். மூன்று கடமை. அதில் ஒன்று ஐ யுஹ்சின இஸ்மஹு, ஒரு பெற்றோர் தன் பிள்ளைக்கு செய்ய வேண்டிய மிக முக்கியமான கடமை நல்ல பெயர் வைப்பதும், வ யுஹ்சின அதபஹு, ஒழுக்கத்தை கற்றுக் கொடுக்கும். நல்ல ஒழுக்கம் இருந்தால் கில்மு தானா அல்லாஹு தஆலா கொடுத்து விடுவான். ஏனென்றால் ஒழுக்கம் தான் ஒருவரை மறுமை வரை நீடித்து நல்ல சோமனத்தை ஏற்படுத்தும். மூன்றாவது பெருமானார் சொன்னார்கள், வயல்லிமுஹுமுல் கிதாப. மூன்றாவது பெருமானார் பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கடமைகள் மிக முக்கியமானது, குர்ஆனை கொண்டு உங்களுடைய பிள்ளைகளுக்கு நீங்கள் ஒழுக்கப்படுத்த வேண்டும். குர்ஆன் என்றாலே அதிலே கல்வியும் அடங்கிவிடும். அப்ப கல்வியை கொண்டும் குர்ஆனுடைய அடிப்படை அனைத்து விஷயத்தை கொண்டும் உங்களுடைய பிள்ளைகளை ஒழுக்கப்படுத்த வேண்டும். ஒழுக்கமும் கல்வியும் இருந்தால் இந்த சமூகத்தில் அவர் மிகப்பெரிய ஆலிமாக உங்களுக்கு முன்னால் திகழப்படுவார் என்பதை பெரும் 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 இமா இமாம்களுடைய வரலாற்றுகளை நாம் படித்திருப்போம். இப்ப இமாம்களுடைய வரலாற்றுகளையும் நபிமார்களுடைய வரலாற்றுகளையும் பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்கின்ற பொழுது அவருடைய மிகப்பெரிய வாழ்க்கையில் மாற்றத்தை ஏற்படுத்தும். வரலாறு படித்தால்தான் வரலாற்றுகளை படைக்க முடியும் என்று சொல்வார்கள். இப்போ வரலாறு என்பது மனிதனுடைய வாழ்க்கையை மாற்றும். வரலாற்றுகளை பிள்ளைகளுக்கு எடுத்து சொல்லுங்கள். கல்வியின் ஆர்வத்தை கொண்டு போய் சேர்த்து விடுங்கள். கல்வி எப்படி கற்றுக்கொண்டால் இந்த சமூகத்தில் அதிகாரத்தின் பக்கம் நெருங்க முடியுமோ என்று சொல்லிவிடுங்கள். இன்னும் இந்த இஸ்லாமிய சமூகம் அதிகாரத்தை நோக்கி செல்லவில்லை என்று சொன்னால் மிகப்பெரிய பாதிப்பை நாம் இழந்து விடுவோம். இன்றைக்கு நாம் கற்றுக்கொண்ட கல்வியை நாம் சந்ததிகளுக்கு கொண்டு போய் சேர்க்க வேண்டும் என்றால் நம்மளுடைய பிள்ளைகளை சரியான வளர்ப்போடு சரியான ஒழுக்கத்தோடு வளர்த்து அவர்கள் கல்வியை திணிக்க வேண்டும். ஆகையால் இன்ஷா அல்லாஹ் திரும்ப ஒரு முறை நான் சொல்கிறேன், கல்விக்காக செலவழிக்கக்கூடிய செல்வம் அதனுடைய பலனை பேசினால் நீண்ட நேரம் பேசலாம், சுருக்கி சொல்கிறேன். நாளைக்கு மறுமையில் நீங்கள் எந்த செல்வத்தால் பகிர்ந்து கொண்டு அந்த செல்வத்தை கொண்டு நீங்கள் செல்வத்தால் பகிர்ந்து கொண்ட அந்த பெரும் பெரும் அறிஞர்கள் உங்களுக்காக மறுமையில் சாட்சி சொல்வார்கள் என்பது ஹதீஸ்.